இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தின் தந்தை பெரியார் ஒரு அழகான வார்த்தையை எப்பவும் சொல்லுவார், வெங்காயம் வெங்காயம். இந்த வெங்காயத்துக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சமையல் செய்கிற அனைவருக்கும் தெரியும், குறிப்பாக பெண்களுக்கு நல்லாவே தெரியும். உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காது, வந்துக்கினே இருக்கும், வெறும் தோல் தான் வரும். ஸோ அது போன்ற ஒரு தீர்ப்பு, அந்த ஆர்டர் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணிருக்கு, வெளியே வந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது முப்பத்தொன்னாம் தேதி நடைபெற இருந்த அந்த தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக தடை கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல் தூத்துக்குடி கவுன்சிலில் நடந்த சில தவறுகள், சில பாஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா வெளியே நின்று என்ன பண்ணாங்க, அந்த கவுன்சிலில் வெற்றி பெற்றதாக வாசித்தாங்க. அந்த கவுன்சில் சேர்மன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சில குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து கேடயமாக பயன்படுத்தி இந்த வழக்கு தொடுத்திருக்காங்க. ஸோ அதன் பேரில் இந்த முகாந்திரத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த முப்பது முப்பத்தொன்று தேர்தல் வந்து தடை விதிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நாலு வாரம் கழிச்சு என்ன பண்ணணும், நீங்கள் திரும்ப வந்து கோர்ட்டை வந்து அணுகி அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தானே தவிர மற்றபடி அதில் எந்த சாராம்சமும் எதுவும் கிடையாது. பழைய வழக்குகளில் நடந்த விஷயங்களை என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப கிண்டி கிண்டி அங்கே நடந்துச்சு இங்கே நடந்துச்சுன்னு போட்டிருக்காங்களே தவிர அட்மினிஸ்ட்ரேட்டரை பற்றி எதுவுமே அதில் போடல. அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர் தான் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள். அவர்களாக போனால் தான் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்களாக எனக்கு வேண்டாயா போயா அப்படின்னு சொல்லி போனால் மட்டும்தான் என்ன பண்ணுவோம், போக முடியுமே தவிர அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் என்ன பண்ணுவோம், முடிவு பண்ணணும். ஆனால் ஐயா தீர்க்கமும் திட்டமுமாக முடிவெடுத்து விட்டார்கள். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் முழுமையாக ஒரு தேர்தலை நடத்தி ஒரு நல்ல நிர்வாகத்தை இங்கு அமர்த்திய பின் தான் இங்கிருந்து போக போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த குழப்பமும் வேண்டாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஓநாய்கள் ஊளையிடுவதால் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் ஒன்று நடந்து விடாது. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, நீங்கள் கேளுங்கள். சில ஈனப்பிறவிகள் இன்னும் உட்காந்துட்டு வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்குது. அட்மினிஸ்ட்ரேட்டர் முடியும் இவங்க ஏதாவது தெரியுமா? அதாவது அதாவது எங்கெல்லாம் போகிற இடத்துலலாம் அடி வாங்குறது, போகிற இடத்துலலாம் என்ன பண்ணுறது, அசிங்கப்பட்டு காரி துப்பி வெளியில் அனுப்புகிறாங்க. இருந்தாலும் அறிவு வர மாட்டேங்குது. அவர் சொன்னதில் ஒன்றா நடந்திருக்கா? அந்த மனுஷன் அவங்க உட்காந்துட்டு கூறான இது வரைக்கும் தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்தில் அப்படி கிழிப்பேன் இப்படி கிழிப்பேன் ஏதாவது நடந்திருக்கா? தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். Judgment is very clear. இப்பொழுது இந்த ஜட்ஜ்மெண்ட் சொன்ன மனிதரும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் சினாடுக்கு ஃபேவரான ஆள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆதாயங்களுக்கு உட்பட்டு சில ஆதாயங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இதற்கு முன்பாக தீர்ப்பு கொடுத்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்ற நீதிபதி தான். அவர் கிளியராக சொல்லியிருக்காரு, நீதிபதி அவர்கள் தான் தேர்தல் நடத்தணும்னு சொல்லி, அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு சொல்லி. அப்போ அவர் வந்து ஒன்றும் இல்லாதவரா? இந்த நீதிமன்றத்திலேயே பார்த்தீங்கன்னா நீதிபதிகளுக்குள்ளே இப்போ நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே என்ன பண்ணுறதில்ல, நீதிமன்ற தீர்ப்பை தமிழக அரசே என்ன பண்ணல, மதிக்கல.
தமிழ் அதாவது நீதிமன்ற தீர்ப்புகளை அமுல்படுத்த வேண்டிய தமிழக அரசே என்ன பண்ணல, அந்த திருப்பரங்குன்ற அந்த தீப விவகாரத்தில் மதிக்கல. காரணம் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட தீர்ப்பு. ஸோ அதுபோல் தான் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தலை நடத்துவதற்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷய விஷயங்களை கவனிப்பதற்கும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் வரும் வரைக்கும் அவராக வேண்டான்னு விரும்பினா மட்டும் தான் என்ன பண்ண முடியும், அங்கிருந்து போக முடியுமே தவிர மற்றபடி யாரும் அவரை அசைக்க முடியாது. இதே சுப்பிரமணியம் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய என்ன பண்ணார், சினாடுக்கு ஃபேவராக எலெக்ஷன் நடக்கிறதுக்கு மூணு நாளுக்கு மேலே என்ன பண்ணார், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டார். அது என்னாச்சு, போயிட்டு. அதுபோல் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் முந்தி ரொம்ப தெளிவாக சொல்லிச்சு, எழுபத்தி ரெண்டு பேர் தான் அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அப்பவுமே என்ன பண்ணிச்சு, உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிவிட்டது, இவங்களுக்கு லிபர்ட்டி இருக்குது, இவர்களுக்கு சுதந்திரம் இருக்குது, இவர்கள் வந்து தேர்வு பெற்றவர்கள், இந்த டிசி மெம்பர்ஸ் வந்து போட்டியின்றி தேர்வு பெற்றவர்கள், இவர்களுக்கு சுதந்திரம் இருக்குது, அதனால என்ன பண்ணுங்க கீழ் கோர்ட்டில் போய் பார்த்துன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, முந்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கே அந்த நிலைமைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டிசி கிட்டத்தட்ட என்ன பண்ணிருக்காங்க, நானூறு பேருக்கு மேலே என்ன பண்ணிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பாஸ்டேட் கமிட்டி மெம்பர்ஸ் ஆயிரக்கணக்கானவர் வந்துட்டாங்க. இதற்கு பிறகு கண்ணை மூடிட்டு என்ன பண்ண முடியாது, ஒரு தீர்ப்பை வந்து இப்படிப்பட்ட நீதிபதிகளால் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மழுப்பலாக சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே தவிர இதில் மட்டும் மற்றபடி சுவாரஸ்யங்கள் எதுவும் கிடையாது. நீதிபதி ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் அதிகாரப்பூர்வ லெட்டர் பேரில் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிறதா நீங்கள் கேட்கணும். ஸோ எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட டிசி மெம்பர்ஸ், பிசி மெம்பர்ஸ் ஸ்ட்ராங்காக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. சில ஓநாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா போர் ஒதுங்குவதற்கு வழி இல்லாமல் உட்காந்து என்ன பண்ணுது, ஊழையிட்டு கொண்டிருக்கிறது. ஜட்ஜி நீதிபதி ஐயா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, வலைத்தளங்களில் விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. இன்னும் என்ன நடக்குங்கிறது தெரியல, இங்கே எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரே ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வரப்போகுது, புதிய நிர்வாகம் வரப்போகுதுன்னு இருக்கும்பொழுது இவர் உட்காந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே நம்பர் இருக்குல்ல, போட்டு கேளுங்க, போட்டு கிளிங்க, நாலு கிளி கிளிங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்காரு? ஒரு ஒரு டயசிசனோட நிர்வாகத்தை இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு நீதிபதியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்த்தரமாக பேசுறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கா அந்த ஆளுக்கு? ஆ ஸோ மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், முப்பது முப்பத்தொன்று தேர்தலுக்கு தடை வைத்திருக்காங்க. நீதிபதி ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னா சினாடோட தொடர்பு தான் இருக்காங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நமது கமிஷனரி வரப்பிரசாத் ஐயாவையும் அழைத்து கொண்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவர்களும் என்ன பண்ணணும், கண்டிப்பாக சினாடு வந்து நம்முடைய உச்சக்கட்ட அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு தான் சிஎஸ்சி அமைப்பில். ஸோ அவர்களுடையும் இணக்கமான ஒரு அணு அணுகுமுறையில் தான் என்ன பண்ணுறாங்க, நீதிபதி ஐயா இருக்காங்க. ஸோ அவர்களை மதிக்காமல் இல்லை, அவர்களும் கண்டிப்பாக வருவாங்க. நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது கமிஷனரி, அதுபோல் மாடரேட்டர் அனைவரிடமும் தொடர்பு கொண்டு ஒரு தேர்தல் நடத்தினாலும் என்ன பண்ணோம், நிச்சயமாக ஒரு கமிஷனரி ஒரு பிஷப் தான் என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக கமிட்டியை கூட முடியும். இந்த முப்பது முப்பத்தொன்று ஒருவேளை தேர்தல் நடந்திருந்தாலும் வரப்பிரசாத் ஐயா வரலன்னா இருக்கா, இது அது இன்வேலிடு. தேர்தல் நடத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க நீதிபதி ஐயா உணர்ந்திருக்காங்க. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பொதுமக்கள், அதுபோல் பார்த்தீங்கன்னா சபை மக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். இப்போ தானே பாட்டு பண்ணீங்க, பயப்படாதிருப்பீர்களாகன்னு சொல்லி என்ன பண்ணா தேவு தேவுதுன்னு என்ன பண்ணாராம், மேய்ப்பர்கள் சொன்னாராம். ஸோ அதனால் எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம். நிச்சயமாக நீதிபதி ஜோதி மதிமணி ஐயா அவர்களுடைய நான் முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கேன், இருந்தாலும் நிறைய பேர் நீங்கள் ஃபோன் பண்ணீங்க. ஸோ அதற்காக சொல்கிறேன், நானும் சென்னையில் தான் இருக்கேன். அனைத்து சட்ட நிபுணர்களுடைய ஆலோசனை செய்து கொண்டு தான் இருக்கோம். இந்த வழக்கை தொடுத்தவர்களுக்கு எப்படி இந்த முகாந்திரத்தில் தொடுத்தாங்க தெரியும். இந்த வழக்கை எதிர்கொள்வதற்கும் பார்த்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நீதிபதி ஐயா நிர்வாகமும் தயாராக இருக்கிறது. எதுவும் நடந்து விடாது. எனவே calm and cool, pray to God. வெற்றி நமது பக்கம். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எந்த கலக்கமும் உங்களுக்கு வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.